டெய்லி எபிசோட்ஸை மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
Episode 175. ஜெகனின் விஸ்வாசம் பற்றியெல்லாம் தீவிர விசாரணை நடத்தினான் ருத்ரன். முதலில் ருத்ரனின் இத்தகைய திடீர் கேள்விகள் மற்றும் செயலை பார்த்த ஜெகன் குழப்பமானான். ஆனால் அடுத்த நொடியே ருத்ரனின் கேள்விக்கான அர்த்தம் புரிந்து உடனடியாக, ஐயோ பாஸ், நீங்க மேடம ஃபாலோ பண்றது அவங்களுக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு சத்தியமா எனக்கு தெரியாது. நான் எதுவும் சொல்லல. நான் இன்னைக்கு முழுக்க உங்களோட தானே இருக்கேன். அப்படி இருக்கும்போது நான் எப்படி மேடத்துக்கிட்ட சொல்லியிருப்பேன் என்று கேட்டான். ஜெகன் சொன்னதை கேட்ட ருத்ரன் எதையோ யோசித்துக் கொண்டே தன் நெற்றியை தடவினான். அனன்யாவுக்கு தான் வந்தது தெரிந்திருந்தால் நிச்சயம் கோபப்படுவாள் என்று பயந்தான். ஏனெனில் அனன்யா மற்றும் ஆனந்தின் நட்பை பற்றித்தான் சந்தேகித்து பின்தொடர்ந்து வந்ததாக நினைப்பாளோ என்று கவலைப்பட்டான். இதையெல்லாம் யோசித்து பார்த்த ருத்ரனால் தன் நிலையை அனன்யாவிடம் எப்படி விளக்குவது என்று புரியவில்லை. தன் முதலாளி ஏதோ சிந்தனையில் மூழ்கிப் போனதைக் கண்ட ஜெகனும் அதேபோல குழப்பத்தில் ஆழ்ந்தான். ஏனெனில் அவன் பார்வையில் தன் முதலாளி எந்த சூழ்நிலையையும் சமாளிக்கும் ஒரு நபர். எந்த சூழ்நிலையையும் எதிர்கொள்ள ருத்ரன் அவ்வளவு யோசித்ததே இல்லை. ஆனால் இங்கே தன் மனைவியை எதிர்கொள்வதைப் பற்றி அதிகம் யோசித்தான். இது ஜெகனுக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் பாவம் ஜெகனுக்கு என்ன தெரியும், அவனுடைய முதலாளியின் அதிகாரம் அவன் மனைவி முன்னால் காற்றுப்போன பலூனுக்கு சமமானது என்று. எல்லாவற்றிற்கும் மேலாக கணவன் எவ்வளவு பெரிய சிங்கமாக இருந்தாலும் மனைவியின் முன்னால் பூனைதான். ஜெகன் ருத்ரனை ஒரு பார்வை பார்த்துவிட்டு மெதுவாக, பாஸ், நாம வீட்டுக்கு போலாமா என்று கேட்டான். அதை கேட்ட ருத்ரன் அவனை முறைத்து பார்த்துவிட்டு எதுவும் பேசாமல் நடந்து சென்றான். இன்று ருத்ரனுக்கு மிகவும் படபடப்பாக இருந்தது. ஆனால் விரைவிலேயே தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டு காரை நோக்கி நடந்து வந்தவன் காரின் கதவை திறந்தான். அனன்யாவை பற்றி யோசித்துக் கொண்டே ருத்ரன் காரில் ஏறி அமர தன் பக்கத்து இருக்கையில் அனன்யா அமர்ந்திருப்பதைக் கண்டு திகைத்துப் போனான். அதே நேரம் அவள் கண்களை மூடிக்கொண்டு ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தாள். வீட்டில் தான் எதிர்கொள்ளப் போகும் பிரச்சனையை பற்றி யோசித்துக் கொண்டிருந்த ருத்ரன் அந்த பிரச்சனையே தன்னை எதிர்கொள்வதை நினைத்து அவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. இப்போது அவன் ஜெகன் மீது மிகுந்த கோபமாக இருந்தான். ஏனெனில் அவன்தான் ருத்ரனை வீட்டுக்கு போகலாமா என்று கேட்டான். ஆனால் அனன்யா அவனுக்காக காரில் காத்திருப்பாள் என்று நினைக்கவில்லை. ஜெகனை கண்ணாடியில் முறைத்துக் கொண்டே இருக்கையில் அமர்ந்தவன் இன்றுதான் ஜெகனுக்கு கடைசி பயணம் என்பது போல கண்ணாடியை முறைத்து பார்த்தான். அதே நேரம் ருத்ரன் அனன்யாவை ஒரு பார்வை பார்த்துவிட்டு தன்னை இயல்பாக்கிக் கொள்ள தொண்டையை கனைத்தவன், பொண்டாட்டி, நீ எப்படி என்னோட கார்ல என்று விசாரித்தான். அனன்யா கண்களை திறந்து அவனை ஒரு பார்வை பார்த்தாள். ஆனால் எதுவும் பேசவில்லை. ருத்ரன் உடனே ஏதோ சொல்ல வந்தபோது அனன்யா அவனது கண்களை பார்த்து கையோடு கை கோர்த்து அவன் தோளில் தலை சாய்த்து, ஆமா, நானும் நம்ம குழந்தையும் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணோம். நான் ரொம்ப டயர்டா இருக்கேன். உங்களை தவிர வேற எங்கேயும் எனக்கு ஆறுதல் கிடைக்காது. அதான் உங்க பக்கத்துல இருக்கணும்னு வந்தேன் என்று சொல்லிவிட்டு அனன்யா கண்களை மூடிக்கொண்டாள். அனன்யா இப்படி மிகவும் சாதாரணமாக நடந்து கொள்வாள் என்று ருத்ரன் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் அவளை மிக அருகில் பார்த்ததும் அவன் மனதிற்கு ஆறுதல் அளித்தது. எனவே அனன்யாவின் மீது கை போட்டு அவளது நெற்றியில் முத்தமிட்டு அவனும் அவள் மேல் தலை சாய்த்து கண்களை மூடினான். அன்று முழுவதுமே இருவரும் அருகில் இருந்தாலும் ஒருவரையொருவர் விட்டு விலகியே இருந்தார்கள். அந்த தருணத்தில் இருவரும் நிம்மதியாக இருக்கவில்லை. காலம் மிகவும் வேகமாக நகர்ந்து கொண்டிருந்தது. இப்படியே இன்னும் சில நாட்கள் கழிந்தன. ருத்ரன் அனன்யாவை நன்றாக பார்த்து கொண்டான். ஆனால் அவனது கண்டிப்பால் அனன்யா சில சமயங்களில் அவன் மீது கோபப்பட்டாள். சில சமயங்களில் அவளும் ருத்ரனின் செயல்களை விரும்புவாள். அந்த தருணங்களில் இருவரும் மகிழ்ச்சியாக இருந்தனர். ருத்ரனுக்கு தனது உணர்ச்சிகளை வார்த்தைகளில் வெளிப்படுத்த தெரியாது. ஆனால் அவனது செய்கைகள் குழந்தையின் வருகைக்காக காத்திருந்ததை சொல்ல போதுமானதாக இருந்தது. ஒரு நாள் மாலை நேரத்தில் ருத்ரன் ஒரு மீட்டிங்கிற்காக ஹோட்டலுக்கு வந்திருந்தான். நீண்ட நேரம் மீட்டிங்கில் இருந்த ருத்ரன் அதை முடித்துவிட்டு போனை பார்த்தபோது அனன்யாவிடமிருந்து 5-6 மிஸ்டு கால்கள் வந்திருந்தன. ருத்ரன் தன் கடிகாரத்தை பார்த்ததும் இன்று சற்றே தாமதமானதை உணர்ந்தான். அவன் ஜெகனிடம் காரை வெளியே எடுக்கச் சொல்லிவிட்டு அனன்யா எண்ணிற்கு டயல் செய்தான். ஆனால் நெட்வொர்க் பிரச்சனை காரணமாக போன் வேலை செய்யவில்லை. அதை பார்த்த ருத்ரன் நெட்வொர்க்கிற்காக வெளியே நடந்து வந்தான். ருத்ரனின் கவனமெல்லாம் போனில் இருந்தது. அவன் நெட்வொர்க்கை தேடி முன்னால் நடந்து செல்ல திடீரென அவன் யார் மீதோ மோதினான். ருத்ரன் மோதியதும் கீழே விழப்போன அந்த பெண்ணை ருத்ரன் வேகமாக பிடித்து நிறுத்தினான். அப்போது அந்த பெண்ணின் தலை ருத்ரனின் தோளில் பலமாக இடிக்க அவள் வலியால் முணங்கிக் கொண்டே நெற்றியை தடவிக்கொண்டாள். வேகமாக அவளை பார்த்த ருத்ரன், "Are you okay madam?" என்று கேட்க அவன் குரலை கேட்டு அந்த பெண் சற்றே ஆச்சரியப்பட்டு கண்களை உயர்த்தி ருத்ரனை பார்த்தாள். அப்போது சரியாக ருத்ரனின் போன் ரிங்கானது. அதை பார்த்த ருத்ரன் வேகமாக அந்த பெண்ணிடம், சாரி, தெரியாம இடிச்சிட்டேன் என்று சொல்லிவிட்டு ருத்ரன் வேகமாக அங்கிருந்து புறப்பட்டாலும் அந்த பெண் ஆச்சரியத்துடன் ருத்ரனையே பார்த்து கொண்டிருந்தாள். அவள் கைகள் லேசாக நடுங்க மிகுந்த சிரமத்துடன் ருத்ரன் செல்வதையே பார்த்தபடி, நீங்களா என்றாள். மறுபுறம் இரவு 11 மணி ஆகியும் ருத்ரன் இன்னும் வீட்டுக்கு வரவில்லை என்றதும் அனன்யா மிகுந்த பதட்டத்துடன் காத்திருந்தாள். அவன் எப்போதும் சீக்கிரமே வந்துவிடுவான். ஆனால் இன்று வரவில்லை. இதை நினைக்கும்போது அனன்யாவுக்கு கொஞ்சம் கவலையாக இருந்தது. ருத்ரனின் அந்த 10 வார்த்தை மெசேஜை அவள் போனில் 1000 தடவை படித்தும் அனன்யா சமாதானம் ஆகவில்லை. அனன்யா மீண்டும் மீண்டும் ருத்ரனின் மெசேஜை திறந்து படித்தாள். அதில் ருத்ரன், சாரி பொண்டாட்டி, இன்னைக்கு நான் வர கொஞ்சம் லேட் ஆகும், எனக்காக வெயிட் பண்ணாம சீக்கிரம் தூங்கிடு என்று அனுப்பியிருந்தான். ஆனால் அனன்யா ருத்ரனுக்காக தூங்காமல் காத்திருந்தாள். அறை முழுவதும் அலைந்து மிகவும் களைத்துப் போய் படுக்கைக்கு வந்து பெருமூச்சு விட்ட அனன்யா தன் குழந்தையிடம் புகார் செய்வது போல தன் வயிற்றை தடவிக் கொடுத்து, பார் பேபி, உங்க அப்பா நம்ம ரெண்டு பேரையும் எவ்ளோ டார்ச்சர் செய்யறாருன்னு. அம்மாவும் நீயும் அப்பா இல்லாம தூங்க மாட்டோம்னு அவருக்கு நல்லா தெரியும். ஆனாலும் லேட்டா வருவேன்னு சொல்றாரு. இப்ப டைம் 1 ஆகுது, ஆனா இன்னும் வீட்டுக்கு வரல. இன்னைக்கு அம்மா உங்க அப்பா மேல ரொம்ப கோவமா இருக்கேன்னு சொல்லிடு என்று சொல்லி அனன்யா முகம் சுளித்தாள். அதே சமயம் குழந்தையும் தன் அம்மாவின் பேச்சை கேட்டு தானும் கோபமாக இருப்பதாக சொல்வது போல வேகமாக அசைந்தது. அனன்யா தன் குழந்தையின் அசைவை உணர்ந்து வயிற்றில் கை வைத்து லேசான புன்னகையுடன், நீயும் கோவமா இருக்கேன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு. ஆனா இந்த கோவத்தை அம்மா கிட்ட காட்டக்கூடாது, சரியா? அவர் வந்ததும் உன்னோட கோவத்தை காட்டு. என்ன மாதிரியே நீயும் அப்பா கிட்ட பேச வேணாம் என்று சொல்லிவிட்டு படுக்கையில் தலை சாய்த்து தன் வயிறை தடவிக்கொண்டே ருத்ரனுக்காக காத்திருக்க ஆரம்பித்தாள். நள்ளிரவு நேரம். ருத்ரனின் கார் பெரிய நுழைவாயிலின் வழியாக உள்ளே நுழைந்தது. ஜெகன் வேகமாக காரை விட்டு இறங்கி ருத்ரனுக்காக கதவை திறந்தான். அதே நேரம் ருத்ரனின் முகத்தில் ஒரு கடுமை தெரிந்தது. காரிலிருந்து இறங்கியவுடன் ஜெகன் அவனை பார்த்து தயக்கத்துடன், பாஸ், நானும் உங்களோட வரட்டுமா என்று கேட்டான். ருத்ரன் கையை காட்டி ஜெகனை தடுத்து உணர்ச்சியே இல்லாமல், அதெல்லாம் ஒன்னும் தேவையில்ல, உடனே அது யாருன்னு கண்டுபிடிச்சு சொல்லு. அப்புறம் இன்னைக்கு நடந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது என்று கூறினான். ருத்ரன் சொன்னதை கேட்ட ஜெகன் சரி என்று தலையை ஆட்டினான். ருத்ரன் அமைதியாக வீட்டிற்குள் நடந்து சென்றான். தன் அறையின் வாசல் வரை வந்து ஒரு கணம் கண்களை மூடிக்கொண்டு தன்னை அமைதிப்படுத்திக் கொண்டான். பிறகு மெதுவாக கதவை திறந்து உள்ளே சென்றான். அறையில் அனன்யாவின் படுக்கைக்கு பக்கத்தில் நைட் லேம்ப் எரிந்ததால் நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருந்த அனன்யாவின் முகத்தில் நேரடியாக வெளிச்சம் பட்டது. உடனே ருத்ரன் அனன்யாவின் அருகில் நடந்து வந்து சில நொடிகள் அவளையே பார்த்தான். பிறகு அவள் தலையை அன்புடன் தடவி கொடுத்து அவள் நெற்றியில் மென்மையாக முத்தமிட்டான். பின்னர் அவன் தன் கவனத்தை அனன்யாவின் வயிற்றின் பக்கம் திருப்பி அவள் வயிற்றில் கை வைத்து தடவி மெதுவாக முத்தமிட்டான். சில கணங்கள் அனன்யாவின் அருகில் அப்படியே அமர்ந்திருந்த ருத்ரன் தன்னை நிதானப்படுத்திக் கொண்டு அங்கிருந்து எழுந்து நின்றான். பிறகு அறையில் இருந்த கண்ணாடி முன் நின்று தன்னை பார்த்துக் கொண்டான். அவனது நெற்றியில் காயம் ஏற்பட்டு ரத்தம் வெளியேறி காய்ந்திருந்தது. கண்ணாடியில் தன்னை பார்த்துக் கொண்டே ருத்ரன் தனது கோட்டை மெதுவாக கழற்றும் போது வலியால் லேசாக பெருமூச்சு விட்டான். வலியுடன் தனது கோட்டை கழட்டி எறிந்தான். பின்னர் அவனது பார்வை தோள்பட்டை மீது இருந்தது. அதிலும் காயம் ஏற்பட்டு ரத்தம் வெளியேறி அவனது சட்டையின் ஒரு பக்கத்தில் சிவப்பாக மாறியிருந்தது. இதையெல்லாம் பார்த்த ருத்ரன் தன் சட்டை பட்டனை திறக்க மெதுவாக கையை உயர்த்தினான். கையை வளைத்த போது மிகுந்த வலி ஏற்பட்டது. ஆனால் அந்த வலியை விட ருத்ரன் ஒருவித பயத்தில் கலங்கினான். நடந்த சம்பவம் அவன் மனதில் ஓடிக்கொண்டே இருந்தது. மீட்டிங் முடிந்து வீட்டிற்கு திரும்பி வரும் வழியில் அவன் மிகவும் கொடூரமாக தாக்கப்பட்டான். அங்கிருந்த அனைவரையும் ருத்ரன் எதிர்கொண்டான். ஆனால் இறுதியில் அவனது கார் மிகவும் மோசமான விபத்தை சந்தித்தது. இந்த தாக்குதலில் ருத்ரன் அதிகம் பாதிக்கப்படவில்லை என்றாலும் இந்த விபத்தில் மரணத்திற்கு பக்கத்தில் சென்றது போல ஒரு உணர்வு தோன்ற அவனது எண்ணம் முழுவதும் அனன்யா மற்றும் குழந்தை மீது மட்டுமே இருந்தன.
இன்று ருத்ரன் முதன்முறையாக அவனது மரணத்தை நினைத்து பயந்தான். இதை பற்றி நினைத்துக் கொண்டே ருத்ரன் ஒரு கணம் கண்களை மூடி யோசித்தான். அவன் உள்ளிருந்து தன்னை வலுப்படுத்த முயற்சித்தான். பிறகு மெதுவாக அவனது சட்டை பட்டனை திறக்க கையை தூக்கிய போது ஒரு கூர்மையான வலியை உணர்ந்தான். அதை தாங்க முடியாமல் பெருமூச்சு விட்டான். ருத்ரன் சரியான நேரத்தில் தன் குரலை அடக்கிக் கொண்டு அனன்யாவை வேகமாக பார்த்தான். அவள் படுத்திருப்பதைக் கண்டு வேகமாக ரெஸ்ட் ரூமை நோக்கிச் சென்றான். அப்போது திடீரென அறையில் வெளிச்சம் உண்டானது. அதை பார்த்த ருத்ரன் சட்டென நின்று தன் கண்களை மூடினான். வேகமாக ரெஸ்ட் ரூமிற்குள் நுழையப் போன ருத்ரனை பார்த்தாள் அனன்யா. அப்போது அவனது சட்டையிலிருந்த இரத்தக்கரையைக் கண்டதும் ஒரு கணம் அதிர்ந்து போனாள். பின்பு பதட்டத்துடன் எழுந்தவள் ருத்ரன், ருத்ரன் என்று கதறினாள். அனன்யாவின் பதட்டமான குரலை கேட்டு ருத்ரன் வேகமாக திரும்பி அவள் அருகில் வந்தான். அனன்யாவும் வேகமாக எழுந்து அவன் அருகில் வந்து கலங்கிப்போன முகத்துடன், ருத்ரன், என்ன இது? சட்டையெல்லாம் ஒரே ரத்தமா இருக்கு. இந்த ரத்தம் எப்படி வந்துச்சு? என்னாச்சு உங்களுக்கு என்று படபடப்பில் கேள்விகளை அடுக்கினாள். அனன்யாவால் ருத்ரனை இப்படியொரு நிலையில் பார்க்க முடியவில்லை. மிகவும் பயந்து போயிருந்தாள். ருத்ரனின் நிலையைக் கண்டு அவள் கண்களிலிருந்து கண்ணீர் தானாக வழிந்து கொண்டிருந்தது. ருத்ரனின் உடம்பில் இரத்தத்தை பார்த்ததும் அவளின் இதயம் பதட்டத்தில் வேகமாக துடிக்க ஆரம்பித்தது. அதைக் கண்ட ருத்ரன் வேகமாக அனன்யாவின் கன்னத்தை தன் கைகளினால் தாங்கிப் பிடித்து அவள் கண்களை பார்த்தபடி, பொண்டாட்டி, எனக்கு ஒன்னும் இல்ல, நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நான் சொல்றத கொஞ்சம் கேளு ப்ளீஸ். நீ ரிலாக்ஸ் ஆகு, எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்ல, பதட்டப்படாத என்று அவளை சமாதானப்படுத்த முயன்றான். ஆனால் அப்போதும் அனன்யா அமைதியடையவில்லை. ருத்ரனை பற்றி கவலைப்பட்டு மீண்டும் மீண்டும் பதட்டமான குரலில், இல்ல ருத்ரன், உங்களுக்கு ரத்தம் வருது, உங்களுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க என்று கேட்டாள். ருத்ரன் எவ்வளவு சமாதானப்படுத்தியும் அவள் கேட்கவில்லை. அதை பார்த்த ருத்ரன் அவள் தோள்கள் இரண்டையும் இறுக்கமாக பிடித்து சத்தமாக அனன்யா என்று கத்தினான். அவனது உரத்த குரலை கேட்டதும் தான் அனன்யா சுய நினைவுக்கு திரும்பி கண்ணீருடன் அவனை பார்த்தாள். ருத்ரன் அவள் கன்னத்தில் கை வைத்து அவளின் கண்ணீரை துடைத்துவிட்டு, பொண்டாட்டி, நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இது ரொம்ப சின்ன காயம்தான், சீக்கிரம் சரியாயிடும், நீ கவலைப்படாத ப்ளீஸ். நீ இப்படி அழுதா நம்ம குழந்தையும் உன்னோட சேர்ந்து பயப்படுவான்ல என்று கூறினான். ஆனாலும் அனன்யா அழுது கொண்டே இருக்க ருத்ரன் அவளை கட்டி அணைத்து அவள் முதுகை தட்டிக் கொடுத்து அவளை அமைதிப்படுத்த முயன்றான். அப்போது யாரோ கதவை தட்டும் சத்தம் கேட்டது. இதை கேட்ட ருத்ரன் அனன்யாவை விலக்கிவிட்டு கதவை நோக்கி நடந்தான். வாசலில் ஜெகனைக் கண்ட ருத்ரன் முகம் சுளித்து அவனை பார்க்க, ஜெகன் தயக்கத்துடன் ருத்ரனை பார்த்து, சாரி பாஸ், நீங்க ஒத்துக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனாலும் உங்களுக்கு அடிபட்டிருக்கிறதால டாக்டரை கூட்டிட்டு வந்துட்டேன் என்றான். அதை கேட்ட ருத்ரன் அவனை முறைத்துப் பார்த்து, அதெல்லாம் ஒன்னும் தேவையில்ல, நான் தான் டாக்டர் வேண்டான்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் எதுக்காக கூட்டிட்டு வந்த, அவரை திருப்பி அனுப்பிடு என்று சொன்னான். அவன் சொன்னதை கேட்ட ஜெகன் கலக்கத்துடன் ஏதோ சொல்ல வர, ஆனால் அதற்குள் அனன்யா வேகமாக வந்து டாக்டர் வரட்டும் என்றாள். அதை கேட்ட ருத்ரன் அனன்யாவை பார்த்து, ஆனா பொண்டாட்டி, என்று ஏதோ சொல்ல வர அனன்யா அவனை பேசவிடாமல் குறுக்கிட்டு, ருத்ரன், ஏன் மேல ப்ராமிஸ், நான் சொல்றத கேளுங்க என்று உத்தரவிட்டாள். அனன்யா உத்தரவிட்டதும் ருத்ரன் வேறெதுவும் பேச முடியாமல் அமைதியாகி மீண்டும் அறைக்குள் சென்றான். உடனே அனன்யா ஜெகனை பார்த்து, ஜெகன், நீங்க டாக்டரை உள்ள அனுப்புங்க என்று சொன்னாள். ஜெகன் சரி என்று தலையசைத்துவிட்டு டாக்டரை அழைத்து வர கீழே இறங்கிச் சென்றான். சில நொடிகளுக்குப் பிறகு டாக்டர் ருத்ரனின் காயத்தை பரிசோதித்தார். அவன் தோளில் இன்னும் சில கண்ணாடி துண்டுகள் ஒட்டிக்கொண்டிருந்தன. டாக்டர் அந்த கண்ணாடி துண்டுகளை மிகவும் கவனமாக எடுத்துவிட்டு காயத்தை சுத்தம் செய்து அவனுக்கு சிகிச்சை செய்தார். பிறகு ருத்ரனுக்கு வலி நிவாரண ஊசி போட்டுவிட்டு சில மாத்திரைகளை எழுதி கொடுத்து சில நாட்கள் ஓய்வெடுக்கச் சொன்னார். ருத்ரனுக்கு சிகிச்சை செய்யும் போது அனன்யா அதனை பார்த்து ஒரு சிலை போல அமைதியாக நின்றிருந்தாள். Episode 176. ருத்ரனின் சிகிச்சை முடியும் வரை அனன்யா ஒரு சிலை போல அமைதியாக நின்றிருந்தாள். ருத்ரன் அவளை தன் அருகில் வருமாறு பலமுறை சைகை காட்டினான். ஆனாலும் அனன்யா எந்த எதிர்வினையும் காட்டவில்லை. டாக்டர் சிகிச்சை முடித்ததும் ருத்ரனுக்கு குடிக்க பால் கொண்டு வருவதாக சொல்லிவிட்டு அறையை விட்டு வேகமாக அனன்யா வெளியேறினாள். அறையை விட்டு வெளியே வந்தவுடன் அவள் கண்களிலிருந்து சட்டென கண்ணீர் வழிய ஆரம்பித்தது. அவள் கனவில் கூட இப்படி ஒரு விஷயத்தை நினைத்துப் பார்த்ததில்லை. தூக்கத்திலிருந்து விழித்தபோது ருத்ரன் இரத்த காயங்களோடு இருப்பதைக் கண்டது அனன்யாவுக்கு ஒன்றும் புரியவில்லை. அறையிலிருந்து வெளியே வந்ததும் அழுது கண்ணீர் சிந்திய அனன்யா சில நிமிடங்களில் தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டு ருத்ரனுக்கு குடிக்க பால் கொண்டு வந்தாள். ருத்ரன் அவளுக்காக காத்திருப்பது போல கட்டிலில் சாய்ந்து உட்கார்ந்திருந்தான். உள்ளே வந்த அனன்யாவை உற்றுப் பார்த்தவனுக்கு அவள் கன்னங்களில் காய்ந்த கண்ணீர் ரேகை தெளிவாகத் தெரிந்தது. பால் டம்ளரை டேபிளில் வைத்துவிட்டு அனன்யா மௌனமாக திரும்பிப் போகையில் ருத்ரன் அவளின் கையை இறுக்கமாக பிடித்துக்கொண்டு, கோவமா இருக்கியா பொண்டாட்டி என்று கேட்டான். அவன் இப்படி கேட்டதும் அனன்யா தன் உணர்ச்சிகளை மறைக்க முடியாமல் கண்கள் கலங்கி, ஏன் கோவம் இருக்கக்கூடாதா? அது என்னோட உரிமை இல்லையா என்று கேட்டாள். அனன்யா அழுவதை பார்த்த ருத்ரன் வேகமாக அவளை தன் அருகில் அமர வைத்து கண்ணீரை துடைத்து விட்டவன், பொண்டாட்டி கொஞ்சம் அமைதியாரு, என்னோட இந்த காயம் கூட உன் கண்ணீர் அளவுக்கு எனக்கு வலிய கொடுக்காது தெரியுமா? அதனால ப்ளீஸ் எனக்காக கொஞ்சம் அமைதியாரு என்று சொன்னான். அவன் சொன்னதை கேட்ட அனன்யா அவனுக்கு பதில் சொல்லவில்லை. ருத்ரன் உடனே அவளை தன் மார்போடு அணைத்துக் கொண்டு அன்புடன், ஏ பொண்டாட்டி, சந்தோஷமோ கோவமோ எதுவா இருந்தாலும் எல்லா உரிமையும் உனக்கு மட்டும்தான். ஆனா உன்னோட கண்ணுல வர இந்த கண்ணீர் உனக்கு உரிமை இல்ல. தயவு செஞ்சு இனிமே அத வெளியில வரவிடாத, என்னால அத பார்க்க முடியல என்று சொன்னான். அதை கேட்ட அனன்யா சற்று அதிருப்தியுடன் அவன் மார்பில் மெதுவாக அடித்து, உங்களால பார்க்க முடியலனா அப்புறம் எதுக்காக என்ன அழ வைக்கிறீங்க? ஏன் இந்த உலகத்துல இவ்ளோ எதிரிங்களை வச்சிருக்கீங்க? உங்களை பத்தி உங்களுக்கு அக்கறை இல்லைன்னா பரவாயில்ல, அட்லீஸ்ட் என்னையும் குழந்தையும் பத்தி யோசிச்சு பாத்தீங்களா? எங்களுக்காக யார் இருக்காங்க என்று சொல்லிவிட்டு அனன்யா ருத்ரனின் முகத்தை கவலையுடன் தாங்கி பிடித்து கொண்டு அவன் கண்களை பார்த்து, ருத்ரன், நீங்க எங்களோட உயிர். இன்னைக்கு மட்டும் உங்களுக்கு ஏதாவது நடந்திருந்தா நாங்க என்ன பண்ணுவோம் சொல்லுங்க என்று கூறினாள். ருத்ரன் அனன்யாவின் கையை அழுத்தமாக பிடித்துக்கொண்டு, பொண்டாட்டி, எனக்கு எதுவும் நடக்காது, சோ பயப்படாத. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நடந்தது ஒரு சின்ன ஆக்சிடென்ட் தான் என்றான். அதை கேட்ட அனன்யா எரிச்சலுடன், உங்களுக்கு ஒன்னும் ஆகாதுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்க என்ன கடவுளா? அது மட்டும் இல்லாம நடந்தது சின்ன ஆக்சிடென்ட்னு பொய் சொல்லாதீங்க. ஜெகன் என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டாரு என்றாள். அதை கேட்ட ருத்ரன் ஒரு கணம் அதிர்ச்சியடைந்தான். அவன் இதை ஜெகனிடம் எதிர்பார்க்கவில்லை. ஜெகனை கண்டிக்க வேண்டும் என்று நினைத்தவன், இவன் எதுக்காக இதை அனன்யா கிட்ட சொல்லணும்? முதல்ல இவனை என்னோட வழிக்கு கொண்டு வந்தாதான் சரியா இருக்கும் என்று தனக்குள் சொல்லிக் கொண்டான். அனன்யா சொன்னதை கேட்டு ருத்ரன் மௌனமாக இருப்பதைக் கண்டதும், என்ன சைலண்டா இருக்கீங்க? பொய் சொல்லி மாட்டிக்கிட்டோமே, இப்ப என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு யோசிக்கிறீங்களா? யாரோடவும் பிரச்சனை வேணான்னு சொல்றது உங்களுக்கு புரியலையா? தேவையில்லாத பிரச்சனைக்கு போகாம இருந்தா வாழ்க்கை அமைதியா இருக்கும் இல்லையா? இதையெல்லாம் விட்டுட்டு நிம்மதியா வாழ முடியாதா என்று கேட்டாள். இதை கேட்ட ருத்ரன் ஒரு கணம் அமைதியாக அவளையே பார்த்து கொண்டிருந்தான். பிறகு எதையோ யோசித்துவிட்டு அனன்யாவின் கையை பிடித்து அழுத்தமான குரலில், பொண்டாட்டி, நான் விட்டுட்டா இந்த உலகம் சும்மா இருக்குமா என்று கேட்டான். அனன்யா அவன் சொன்னதை கேட்டு அமைதியாகிவிட்டாள். ருத்ரன் மேலும் அவளிடம், இல்ல, உலகம் இப்படிதான் இருக்கும். நாம அமைதியா இருந்தா இந்த உலகம் நம்மள பலவீனமானவங்களா நினைக்க ஆரம்பிக்கும். இந்த ருத்ரன் ஒன்னும் அவங்க நினைக்கிற அளவுக்கு பலவீனமானவன் இல்ல. என்னால பலவீனமாவும் இருக்க முடியாது. ஒருவேளை நான் அமைதியா இருந்தா என்னோட எதிரிங்க நிச்சயம் என்னோட குடும்பத்தை நெருங்குவாங்க. அத நிச்சயம் என்னால பொறுத்துக்கவே முடியாது. நீ ஒரு விஷயத்த மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ பொண்டாட்டி. அமைதியா இருக்கிறவங்கள இந்த உலகம் ஒதுக்கிடும். ஆனா நாம தைரியமா எதிர்த்து நின்னா உலகமே தலவணங்கும். உலகத்தோட பார்வையில ரொம்ப தைரியமா இருக்கணும். அப்படி இருந்தா மரணம் கூட உன் முன்னாடி வர பயப்படும் என்று சொல்லிவிட்டு அனன்யாவை பார்த்து மென்மையாகச் சிரித்து அவள் கன்னங்களை தட்டிக் கொடுத்தான். அவன் சொன்னதை கேட்ட அனன்யா அமைதியானாள். இன்று அவள் வேறு ஒரு ருத்ரனை பார்த்தாள். அவனுடைய இந்த பலத்திற்கு காரணம் அவனுடைய குடும்பம் என்பதை உணர்ந்தாள். பிறகு அவனது கைகளோடு தன் கைகளை கோர்த்து, ருத்ரன், நீங்க சொல்றது எல்லாம் சரிதான். ஆனா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. உங்களுக்கு ஏதாவது நடந்துச்சுன்னா நாங்க என்ன பண்ணுவோம்? எங்களோட பலமே நீங்கதான் என்றாள். அனன்யா இதைச் சொன்னதும் ருத்ரன், பொண்டாட்டி, எனக்கு எதுவும் ஆகாது, கவலைப்படாத என்று சொல்லிவிட்டு எதையோ யோசித்தவன், அப்படியே ஏதாவது நடந்தாலும் என்ன செய்ய முடியும்? அதான் நீ இருக்கியே, நீ எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணிக்குவேன்னு எனக்கு தெரியும் என்று சொல்லிவிட்டு அவளது மூக்கை பிடித்து இழுத்தான். அனன்யா எரிச்சலுடன் அவனது கையை உதறிவிட்டு, என்ன பேசுறீங்க ருத்ரன்? உங்க இடத்துல என்ன வச்சு யோசிக்க கூட முடியாது. எப்படியும் என்னோட கனவு வேற என்று சொன்னாள். ருத்ரன் அனன்யா சொன்னதை கேட்டு குறும்புத்தனமாக அவள் கழுத்தை பிடித்து தன் அருகில் இழுத்து, ஆனா என் கனவுல நீ மட்டும்தான் இருக்க என்று சொல்லிவிட்டு அனன்யாவின் கண்களை பார்த்து கொண்டே அவளை நெருங்க ஆரம்பித்தான். அவனது பார்வையின் அர்த்தத்தை பார்த்ததும் அனன்யாவின் கண்கள் தானாக மூடியது. ருத்ரன் மென்மையாக அவள் உதடுகளைத் தொட அனன்யா உடனே அவனை தள்ளிவிட்டு, என்ன செய்றீங்க என்றதும் ருத்ரன் மயக்கும் குரலில், என் பொண்டாட்டிய கிஸ் பண்ண ட்ரை பண்றேன் என்று அலட்சியமாக சொன்னான். அதை கேட்ட அனன்யா அவனது காயத்தை சுட்டிக்காட்டி, உங்களுக்கு அடிபட்டு இருக்கு ருத்ரன், மறந்துட்டீங்களா என்றாள். அதற்கு ருத்ரன் எரிச்சலுடன், ஆனா பொண்டாட்டி உதட்டுல காயம் இல்லையே, கையில தானே இருக்கு, அதுவும் ரொம்ப வலிக்குது, அட்லீஸ்ட் இப்படி செஞ்சா கொஞ்சமாவது என் வலி குறையும் இல்லையா என்று சொல்லி அவளை நெருங்க அனன்யா மீண்டும் அவனை தடுத்து நிறுத்தி, டாக்டர் ஏற்கனவே பெயின் கில்லர் மாத்திரை கொடுத்திருக்காரு, நீங்க முதல்ல தூங்குங்க என்று சொல்லிவிட்டு எழ ஆரம்பித்ததும் ருத்ரன் அனன்யாவை தன் அருகில் இழுத்து, ஏய் பொண்டாட்டி, எனக்கு டாக்டரோட மருந்து தேவையில்ல, என் பொண்டாட்டியோட மருந்து போதும். முதல்ல நீ என் கிட்ட வந்திருக்க கூடாது. இப்படி நெருக்கமா வந்ததுக்கு அப்புறம் சாக்கு போக்கு சொன்னா என்ன அர்த்தம்? அப்புறம் நானும் கோவிச்சுக்கிட்டு எங்கேயாவது போயிடுவேன், உன்னால என்ன சமாதானப்படுத்த முடியாது. அப்புறம் ருத்ரன் இப்படி பேசிக் கொண்டிருக்கும் போதே திடீரென அனன்யா அவனது உதட்டோடு தன் உதட்டை அழுத்தி அவனை அமைதிப்படுத்தினாள். அதைக் கண்ட ருத்ரன் உற்சாகமடைந்தான். அவனும் அனன்யாவை பிடித்து அழுத்தமாக முத்தமிட ஆரம்பித்தான். ருத்ரனின் முத்தத்தில் காதல் இருந்தது. ஆனால் அனன்யாவின் முத்தத்தில் பயம் இருந்தது. ருத்ரனின் வார்த்தைகளுக்கு பயந்து அவனை அமைதிப்படுத்த நினைத்தவள் தன் முத்தத்தால் தன் காதலை வெளிப்படுத்திக் கொண்டிருந்தாள். ருத்ரனும் அவளின் பதட்டத்தையும் பயத்தையும் நன்றாக புரிந்து கொண்டிருந்தான். அதனால்தான் அவனும் அனன்யாவை மிகவும் இறுக்கமாக பிடித்து முத்தமிட்டுக் கொண்டிருந்தான். அதில் அவளும் அனைத்தையும் மறந்து ருத்ரனை மட்டும் நினைத்தாள். சில நிமிடங்களில் அவன் நினைத்தது போல அனன்யாவும் அந்த முத்தத்தில் மூழ்க ஆரம்பித்தாள். ருத்ரன் காயம்படாத கையை உயர்த்தி அனன்யாவின் கழுத்தை மெதுவாக வருடிக் கொண்டிருந்தான். அவனது ஒவ்வொரு அசைவையும் அவள் அனுபவிக்க வேண்டும் என்பது போல அவனது செய்கை இருந்தது. சிறிது நேரத்தில் அனன்யா அமைதி இழந்தாள். அவர்களின் சிறிய முத்தம் எப்போது நீண்ட ஆழ்ந்த முத்தமாக மாறியது என்று இருவரும் உணரவில்லை. இருவரும் அந்த நிமிடத்தில் தொலைந்து போனார்கள். ருத்ரன் அனன்யாவின் உதடுகளை விட்டு நகர்ந்து அவள் கன்னங்களை முத்தமிட்டு பின்னர் அவளது காதுகளுக்கு அருகில் வந்து மிகவும் உணர்ச்சியுடன் முத்தமிட்டுக் கொண்டே அனன்யாவின் காதுகளுக்கு அருகில் சூடான மூச்சுக்காற்றை ஊதினான். அந்த உணர்வின் காரணமாக அனன்யாவின் உடல் முழுவதும் ஒரு சிலிர்ப்பு உருவானது. அனன்யா இந்த உணர்வை கண்களை மூடிக்கொண்டு அனுபவித்தாள். ருத்ரன் அனன்யாவை தன் ஒரு கையால் பிடித்து அவள் கழுத்தில் முத்தமிட்டான். அவளும் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியாமல் ருத்ரனின் கழுத்தில் தன் உதடுகளால் அழுத்தி தனக்குள் எழுந்த உணர்வுகளின் வெப்பத்தை வெளிப்படுத்த ஆரம்பித்தாள். காதல் நெருப்பு இரு பக்கமும் எரிய ஆரம்பித்தது. அப்போது திடீரென அனன்யா லேசாக அசைந்து பெருமூச்சு விட்டவள் ருத்ரனிடமிருந்து விலகி வயிற்றில் கை வைத்தாள். ருத்ரன் அதை பார்த்ததும் அவன் கண்கள் சுருங்கியது. அனன்யா வயிற்றில் கை வைத்து ருத்ரனை பார்த்தாள். அவர்களின் கண்கள் ஒன்றாக சந்திக்க சட்டென இருவரின் முகத்திலும் ஒரு புன்னகை தோன்றியது. அனன்யா சிரித்துக்கொண்டே, உங்க பையனுக்கு உங்க மேல ரொம்ப பாசம்னு சொன்னேன் இல்லையா? நீங்க அவனை கண்டுக்காம இருந்ததால உடனே அவனோட கோவத்தை காட்ட ஆரம்பிச்சிட்டான் பாருங்க. அம்மாவும் அப்பாவும் அவனை மறந்தது அவனுக்கு பிடிக்கல போல, அதான் நானும் இங்கதான் இருக்கேன்னு சொல்றான் என்று கூறினாள். அதை கேட்ட ருத்ரனும் சிரித்துக்கொண்டே அனன்யாவை தன் கைக்குள் வரும்படி சைகை செய்தான். அவளும் சிரித்துக்கொண்டே அவனிடம் வந்தாள். அப்போது ருத்ரன் தன் இன்னொரு கைகளினால் அனன்யாவின் வயிற்றில் கை வைத்து, என்ன ஜூனியர், அப்பா மேல கோவமா? சரி, இன்னைக்கு உங்க ஆசைய நிறைவேத்திடுவோம். நான் இன்னைக்கு உன்னோட மட்டும்தான் பேச போறேன், சந்தோஷமா என்று குழந்தையிடம் கேள்வி கேட்க உடனே ருத்ரன் குழந்தையின் அசைவை உணர்ந்தான். அதை பார்த்ததும் அவனுக்குள் சந்தோஷம் அதிகமானது. அனன்யா அவனை பார்த்து, பாருங்க ருத்ரன், இவனுக்கு எவ்ளோ குறும்புத்தனம் அதிகமாயிடுச்சுன்னு, இப்பவே இவ்ளோ கலாட்டா பண்றான். இன்னும் கொஞ்ச நாள்ல வெளியே வந்தா என்னெல்லாம் நடக்குமோ, என்னால அவனை கண்ட்ரோல் பண்ண முடியாது, நீங்களே இவனை ஹேண்டில் பண்ணிக்கோங்க என்றாள். அதை கேட்ட ருத்ரன் அனன்யாவை பார்த்து, என்னோட பொண்டாட்டி பயப்படுறாளா? இங்க 7 பேரை நீ மட்டும்தானே சமாளிச்சிட்டு இருக்க, என் பையனை சமாளிக்க முடியாதா உன்னால என்று ஆச்சரியமாக கேட்டான். அனன்யா பாவமாக முகத்தை வைத்துக் கொண்டு, இல்ல இல்ல, என்னால நிச்சயம் இவனை சமாளிக்க முடியும்னு தோணல. ஏன்னா நீங்க அவனோட அப்பா, உங்களோட குறும்புத்தனத்தையே சமாளிக்க முடியாம நான் கஷ்டப்படுறேன். இதுல இவனோடதையும் எப்படி ஹேண்டில் பண்ணுவேன்? சோ நீங்களே இவனை சமாளிங்க என்று சொன்னாள். அனன்யா சொன்னதை கேட்டு ருத்ரன் சிரித்துக்கொண்டே சரி என தலையசைத்தான். அதை பார்த்து அனன்யாவும் சிரிக்க ஆரம்பித்தாள். பின்னர் இருவரும் தங்கள் குழந்தையிடம் பேச ஆரம்பித்தனர். குழந்தையிடம் பேசிக்கொண்டே எப்போது தூங்கினார்கள் என்று அவர்களுக்கே தெரியாது. ஒருவரையொருவர் அரவணைத்து நிம்மதியாக உறங்க ஆரம்பித்தனர். அனன்யா தனது கர்ப்ப காலத்தின் கடைசி கட்டத்திலிருந்தாள். 10-15 நாட்களுக்குள் டெலிவரி என்று டாக்டர் நேரம் கொடுத்திருக்கிறார்கள். ருத்ரனும் அனன்யாவும் குழந்தையை எதிர்பார்த்து மகிழ்ச்சியாக இருந்த போதிலும் கொஞ்சம் பதட்டமாகவே காணப்பட்டனர். இந்த நேரத்தில் ருத்ரன் இன்னும் கவனமாக இருந்தான். அவனுக்கு ஏற்பட்ட விபத்தின் காரணமாக இப்போதெல்லாம் அனன்யாவுடன் அதிக நேரம் செலவிட்டான். வீட்டிலிருந்த அனைவருமே மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தனர். மகிழ்ச்சியை விட அவர்கள் அனைவருமே மிகுந்த உற்சாகத்தில் இருந்தனர். எல்லாவற்றிற்கும் மேலாக 25 ஆண்டுகளுக்குப் பிறகு ருத்ரனின் வீட்டில் சிரிப்புச் சத்தம் எதிரொலிக்க ஆரம்பித்தது. குழந்தையின் வருகைக்காக முழு குடும்பமும் ஒரு அறையை அலங்கரித்திருந்தனர். மறுபுறம் சூர்யா தனது நிகழ்ச்சிக்காக கடந்த சில மாதங்களாக மிகவும் கடினமாக உழைத்திருந்தான். இப்போது அதை வெளிப்படுத்தும் நேரம் வந்துவிட்டது. சூர்யாவின் நிகழ்ச்சி இன்னும் 2 நாட்களில் நடக்க இருக்கிறது. அதற்காக அனன்யாவை தனிப்பட்ட முறையில் அழைத்திருந்தான். மேலும் அனன்யாவும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதை பற்றி உற்சாகமாக இருந்தாள். அடுத்த 2 நாட்களுக்குப் பிறகு ருத்ரன் ஹாலில் அமர்ந்து தீவிரமாக வேலை செய்து கொண்டிருந்தான். அனன்யா அவன் அருகில் வந்து ஒரு பாக்ஸை டேபிளில் வைத்துவிட்டு, ருத்ரன், இங்க பாருங்க, எனக்கு ஒரு முக்கியமான ஹெல்ப் பண்ணணும் ப்ளீஸ் என்று மிகவும் கனிவுடன் கூறினாள். ருத்ரன் தனது கவனத்தை திருப்பாமல் கையில் இருந்த ஃபைலை பார்த்து கொண்டே, ஜஸ்ட் 2 மினிட்ஸ் பொண்டாட்டி, இந்த ஒரு ஃபைலை மட்டும் பார்த்துட்டு வரேன், அப்போதான் உதய் கிட்ட இதை உடனே செய்ய சொல்ல முடியும் என்று கூறினான். அவன் சொன்னதை கேட்ட அனன்யா முகத்தை சுருக்கி வேகமாக அவன் கையில் இருந்த ஃபைலை வாங்கி அதை ஓரமாக வைத்துவிட்டு, இல்ல, ஃபர்ஸ்ட் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, எனக்கும் கிச்சன்ல முக்கியமான வேலை இருக்கு, நீங்க உங்க ஆபீஸ் வேலைய அப்புறம் பாத்துக்கலாம், எப்படியும் நீங்க மதியம் வரைக்கும் இதே வேலையை தான் செஞ்சுட்டு இருக்க போறீங்க என்று சொல்லிய அனன்யா பாவமாக முகத்தை வைத்துக் கொண்டு, எனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ண உங்களுக்கு கொஞ்சம் கூட டைமே இல்லையா என்று கேட்டாள். ஒரு சின்ன விஷயத்திற்காக அனன்யா புலம்புவதைக் கண்டு ருத்ரன் புன்னகைத்தான். பிறகு டேபிளின் மீது ஃபைலை ஒதுக்கி வைத்துவிட்டு, ஓகே மேடம், சாரி, என்ன வேலைன்னு சொல்லுங்க, உங்களுக்காக செய்ய நான் தயாரா இருக்கேன் என்று கூறினான்.
ருத்ரன் சரி என்று சொன்னதும் அனன்யா மிகுந்த உற்சாகமடைந்தாள். பிறகு அவனிடமிருந்து கொஞ்சம் விலகி அமர்ந்தவள் கால்களை தூக்கி அவன் மடியில் வைத்து, ப்ளீஸ் என் காலுக்கு நெயில் பாலிஷ் போட்டு விடுங்க, வயிறு பெருசா இருக்கிறதால எனக்கு கை எட்ட மாட்டேங்குது என்று சொல்லிக்கொண்டே டேபிளில் வைக்கப்பட்டிருந்த குட்டி பாக்ஸை காட்டி, இதோ இதுல முழுக்க நெயில் பாலிஷ் தான் இருக்கு, சீக்கிரம் முடிங்க என்றாள் அனன்யா. அனன்யாவின் இந்த வேண்டுகோளை கேட்டு ருத்ரன் முற்றிலும் அதிர்ச்சியடைந்தான். ஒரு நொடி அனன்யாவையும் ஒரு நொடி அவளது காலையும் மாறி மாறி பார்த்தான். இதுதான் தன் மனைவியின் முக்கியமான வேலையா? இதற்காகத்தான் தனது கோடிக்கணக்கான ஒப்பந்தங்கள் கொண்ட ஃபைலை தூக்கி ஓரம் வைத்தாளா என்று யோசிப்பது போல ருத்ரனின் பார்வை இருந்தது.
இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் கொடுங்க. அண்ட் இந்த மாதிரி தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.